அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு பதினெட்டாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். ஆறாவது பாசுரத்துல இருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரையும் தோழிகளை எல்லாம் எழுப்புனாங்க. பதினாறாவது பாசுரத்துல வாயில் காவலர்கள்கிட்ட அனுமதி கேட்டாங்க. பதினேழாவது பாசுரத்துல நந்தகோபரையும் யசோதா தேவியையும் பலதேவரையும் கண்ணனையும் எழுப்புனாங்க. இந்த பதினெட்டாவது பாசுரத்துல யாரை எழுப்புறதுக்காக வந்திருக்காங்கன்னா கண்ணனுடைய மனைவி நப்பின்னைய எழுப்புறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த நப்பின்னை அப்படின்றவங்க யாருன்னா யசோதா தேவி இருக்கிறாங்க இல்லையா, அந்த யசோதா தேவியுடைய சகோதரன் கும்பகோனுடைய மகள் நப்பின்னை. அந்த கும்பகோன் அப்படின்றவர் ஒரு செய்தி அறிவிச்சிருந்தார். என்னன்னா, என்னுடைய காளைய எவர் ஒருவர் அடக்குகிறார்களோ அவருக்குத்தான் என்னுடைய மகள் நப்பின்னைய நான் திருமணம் செய்து கொடுப்பேன்னு சொல்லி அறிவிச்சிருந்தார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா அந்த காளையை அடக்குறார். அதனால கும்பகோன் அவருடைய மகள் நப்பின்னைய கிருஷ்ண பரமாத்மாவுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அந்த நப்பின்னை அப்படின்றவங்க கிருஷ்ணனுடைய மனைவி. அந்த நப்பின்னைய எழுப்புறதுக்காக ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தங்கமழும் குழலி கடைத்திரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வலியன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மதம் கொண்ட மதநீர் சிந்தக்கூடிய யானைகளை, அப்படி மதம் கொண்ட ஆற்றல் மிகுந்த யானைகளையெல்லாம் தன் படையாக வச்சிருக்கிறவர் யாருன்னா அந்த நந்தகோபுரம். அந்த நந்தகோபர் எப்படிப்பட்டவராம், மதம் கொண்ட யானைகளை எல்லாத்தையும் தன்னுடைய படையா வச்சிருக்கக்கூடியவராம். போர்ல பின்வாங்காத வலிமை பெற்றவராம். அதான் சொல்றாங்க, போர்ல பின்வாங்காத தோல் வலிமை உடையவர். அப்படி ஆற்றல் மிகுந்த போர்ல பின்வாங்காத தோல் வலிமை பெற்ற நந்தகோபருடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே நீ எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அந்த நப்பின்னையுடைய கூந்தல் எப்படிப்பட்டதா இருக்குதான், வாசனை மிகுந்த கூந்தலாக இருக்குதான். அததான் சொல்றாங்க, வாசனை மிகுந்த கூந்தலை உடைய நப்பின்னையே உன் வாச கதவை தர அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அதிகாலையில கோழி எல்லாம் எழுந்திருச்சிருச்சு. அப்படி கோழிகள்லாம் எழுந்திருச்சு, அது கூவக்கூடிய சத்தம் நாலாபுறத்துலயும் கேக்குது. மாதவி பந்தல் மேல அமர்ந்து கொண்டு குயில்கள்லாம் பாடிட்டு இருக்குது. மாதவி பந்தல்னா ஒரு கொடி, குறுக்கத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடி. அந்த குறுக்கத்தின்னு சொல்லக்கூடிய கொடியின் மேல அமர்ந்து கொண்டு குயில்கள்லாம் பாடத் தொடங்கியாச்சாம். அதை தான் சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார்.
அதிகாலையில கோழியெல்லாம் எழுந்திருச்சு அதோடைய சத்தத்தை எழுப்ப தொடங்கியாச்சு. கோழியெல்லாம் கூவக்கூடிய சத்தம் நாலாபுறத்துல இருந்து கேக்குது. மாதவி பந்தல்ல குயில்கள்லாம் பாடிட்டு இருக்குது. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்திருச்சு வா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அவங்களுடைய விரல் எப்படிப்பட்டதா, மென்மையான பூப்பந்து போல இருக்குதான் அவங்களுடைய விரல். அவ்வளோ மென்மையான விரல்களாம். அதை சொல்றாங்க, பூப்பந்து போல மென்மையான விரல்களை உடையவளே, உன்னுடைய கணவன் கண்ணனுடைய பெருமைகளையெல்லாம் பாடிக்கொண்டு நாங்க வந்திருக்கிறோம். அதனால உன்னுடைய செந்தாமரை கையினால, அவங்களுடைய கை வந்து செந்தாமரை பூ போல இருக்குதான், அதை சொல்றாங்க. செந்தாமரை கையினால வளையல் சத்தம் ஒலிக்கிற அளவுக்கு, அதாவது கை நிறைய வளையல் போட்டிருக்காங்களாம், அதை சொல்றாங்க. வளையல்கள் ஒலிக்க உன் வாச கதவை தர, அப்படி நீ உன்னுடைய செந்தாமரை கைகளால வளையல் சத்தம் ஒலிக்கிற மாதிரி நீ உன் வாச கதவை திறந்தீங்கன்னா எங்களுடைய மனசு மகிழ்ச்சி அடையும், எங்களுடைய உள்ளம் வந்து குளிரும், எங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடையும், நீ எங்களுக்கு அருள் செய்யின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நம்ம கோயிலுக்கு போற பொழுது தாயாரைத்தான் முதல்ல சேவிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் இறைவனை சேவிக்கணுமா அப்படின்றத சொன்னாங்க. அதான் நற்பின்னை மூலியமாக கண்ணனை எழுப்புறாங்க ஆண்டாள் நாச்சியார். முதல்ல நம்ம தாயாரை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம பெருமாளை வணங்கணும் அப்படின்றாங்க. இந்த தாயார் மூலியமாக நம்ம பெருமாள்கிட்ட எதனாலும் கேட்டு வாங்கிக்கலாமா. நம்ம வீட்லயும் அப்படிதான், நம்ம அம்மா கிட்ட தான் எதுனாலும் நம்ம உரிமையா கேட்போம். அம்மா மூலியமாக நம்ம அப்பாட்ட நம்ம எதைனாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி இறைவன்ட்டையும் நம்ம தாயார் மூலியமாக நம்ம பெருமாள்கிட்ட எதையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சிறப்பைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல நமக்கு சொல்றாங்க. நம்முடைய தாயாரான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வழிபட்டு ரங்கமன்னாருடைய அருளை நாம் பெறுவோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.